Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தைப்பூசம் அப்படின்றதுனால காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தைப்பூசத்துக்கு முருகருக்கு வெற்றிலை தீபம் போடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால பாபாவுக்கும் அபிஷேகம்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு வாசலில் வந்து இன்றைக்கி அரிசி மாவில் தான் வந்து கோலம் போட்டிருந்தேன். நானுமே சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கை மட்டும் முதல்ல ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் அரிசி மாவில் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பிரம்ம முகூர்த்த விளக்குல இருக்கிற திரி எல்லாத்தையுமே வா மாற்றிட்டு எண்ணெய்லாம் ஊற்றி அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பாபாவுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பாபாவுக்கு பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு எல்லாத்தையும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து இன்றைக்கி நல்லபடியாக நான் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் எந்த சாமி படத்துக்குமே பூவெல்லாம் வைக்கல. ஏன்னா வந்து இன்றைக்கி தைப்பூசம்ன்றதுனால முருகருக்கும் வெற்றிலை தீபம் போடணும். அதனால் பிரம்ம முகூர்த்த விளக்கை மட்டும் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த வேலையெல்லாம் வந்து பார்க்க போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வழக்கம் போல் பாபாவுக்கு வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பூவால் அபிஷேகம் பண்ணி பாபாவே வந்து எடுத்து இன்றைக்கி வந்து அவருக்கு பூஜை பண்ண போகிறேன். அதே மாதிரி முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றினா ரொம்பவே நல்லது. இன்றைக்கி தைப்பூசம் அப்படின்றதுனால வேல் வச்சு சில பேர் அபிஷேகம் பண்ணுவாங்க. என்கிட்ட வேல் இல்லை அப்படின்றதுனால முருகரை மட்டும் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி முருகருக்கு பார்த்திங்கன்னா பாலால், விபூதியால், அதுக்கப்புறம் சந்தனத்தால், பூவால் இது எல்லாத்துலேயும் நான் வந்து அபிஷேகம் பண்ணி முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போட போகிறேன். இன்றைக்கி நான் எப்படி என்னோடய வீட்டில் பூஜை பண்ணேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து மறக்காமல் பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.